வணக்கம், கிராமத்து சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம சுவையான பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு முதல்ல இரண்டு கப் அளவு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கலாம். அரிசி மாவு சேர்த்த பிறகு ஒன்றரை கப், சரியாக ஒன்று அரை கப்பு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா நல்லா மாவு வந்து சப்பாத்தி பதம் வர்ற அளவு நல்லா சேர்த்து கலந்துக்கோங்க. தண்ணி வந்து சரியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தண்ணி மாவு வந்து ரொம்ப ஈரப்பதமாகிரும். அப்புறம் வந்து கொழுக்கட்டை சரியாக வராது. இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ சரியான பதத்துக்கு உருட்டி வச்சுட்டேன், உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இந்த அளவு தான் சரியான பதம். மாவு வந்து கையில் பிடிச்சா ஒட்டாமல் இருக்கணும். சிறிது சிறிதாக நம்ம எப்படி கொழுக்கட்டை உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உருண்டையாகவும் உருட்டியிருக்கேன், நீள வாக்குலேயும் உருட்டியிருக்கேன். உங்களுக்கு எப்படி ஷேப்பில் தோணுதோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து உருட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே நான் உருட்டிட்டேன். இப்படி உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம உருட்டுன அரிசி கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து அடுப்பில் போட்டு எடுக்கிற தயாராகிருச்சு. மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால நான் வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நாலு கப் கூட ஊற்றிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், நான் வீடியோவில் காட்டியிருக்கேன்னு அந்த அளவுக்கு கொதி வர்ற மாதிரி இருக்கணும். நல்லா கொதிச்சோன்னே தான் நீங்கள் கொழுக்கட்டையை போடணும். நீங்கள் சூட ஆரம்பிக்கிறதுக்குள்ளே போட்டிங்கன்னா கொழுக்கட்டை வந்து கரைஞ்சி போயிடும். நல்லா கொழுக்கட்டை கொதிச்சோன்னே தான் போடணும். கொழுக்கட்டை நல்லா அந்த ஸ்டேஜில் தண்ணியில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வெல்லத்தை சேர்க்கலாம். நான் வந்து ஒன்றரை வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை வெல்லம் வேணால் சேர்த்துக்கலாம். ரொம்ப வெல்லம் சேர்க்காதீங்க, மினிமம் ரெண்டு வெல்லம், ஒன்றரை வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் சிறிதளவு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆரோக்கியமான உணவு. இதை வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நம்மளோட ஆரோக்கியமான சமையலுக்கு, கிராமத்து சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.